வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பிரதோஷ வரலாறு பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது பிரதோஷத்தோட ஹிஸ்ட்ரி, அதனுடைய வரலாறு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம வளர்ப்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் ரெண்டும் வந்துட்டே இருக்கு இல்லையா, மாதா மாதம். அப்போ வந்து நம்ம கோவிலுக்கு போய் பிரதோஷம் அட்டன் பண்ணுறோம், கோவிலுக்கு பூஜை வந்து சாமான்கள் வந்து வாங்கி கொடுக்குறோம், மற்றும் வந்து கோவிலில் பூஜையை அட்டன் பண்ணுறோம், வீட்லேயும் வந்து நம்ம சிவனை நம்ம வழிபடுகிறோம் இல்லையா. இப்போது இந்த பிரதோஷம் அப்படின்னா என்ன, வரலாறு என்ன, அதனுடைய சிறப்பு என்ன, வரலாறு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. அதாவது இந்திராணி தேவர்கள் என்ன செய்தார்களாம், திருப்பாற்கடலை அடைந்து பாற்கடலை வந்து கடைய முயன்றார்களாம். அப்பொழுது மந்திரகிரியை மத்தாகவும் சந்திரனை தரியாகவும் வாசுகி என்ற நாகராஜனை தாம்பு கயிறாகவும் அமைத்தார்கள். திருமால் கூர்மமாகி மந்திரகிரியை தனது முதுகில் தாங்கினார். அசுரர்கள் தலைப்புறமும் தேவர்கள் வால்புறமும் நின்று கடையலானார்கள். அதாவது அசுரர்கள் வந்து எந்த இடத்துல நின்றாங்க, தலைப்புறத்தில் நின்றுருந்தாங்க. தேவர்கள் வந்து வால்புறத்தில் நின்று ரெண்டு பேரும் வந்து அந்த மத்தை வந்து கடைந்தார்கள். அதாவது மந்திரகிரி வந்து மத்தாகவும் மற்றும் வந்து சந்திரனை வந்து தரியாகவும் வாசுகி என்ற நாகராஜனை தாம்பு கயிறாகவும் அவங்க வந்து உதவிக்கு எடுத்துக்கொண்டு இரு புறத்திலையும் இரண்டு பேரும் வந்து திருப்பாற்கடலை வந்து கடைய முன்வந்தார்களாம். அப்பொழுது என்னாச்சா, அந்த நாள் தசமி திதியம் அன்று ஒரு வேளையுண்டு திருப்பாற்கடலை கடைந்தார்கள். மறுநாள் ஏகாதசி 11வது திதி. இப்போ என்ன ஆயிற்று, பாற்கடலை கடைந்த போது வாசுகி வருத்தம் தாங்காது பதை பதைத்து நஞ்சை உமிழ்ந்து கடலில் இருந்தும் நஞ்சு தோன்றியது. கடல்ல என்ன ஆச்சுன்னா நஞ்சு, நஞ்சுனா கொடிய விஷங்க. அந்த கொடிய விஷம் வந்து அந்த பாற்கடல்ல வந்து கடல்ல வந்து தோன்றியதாம். அப்போ என்னாச்சா, வாசுகி வந்து கக்கிய ஆழமும் கடலில் தோன்றிய ஆழமும் ஒன்று சேர்ந்து ஆலாலம் என பெயர் பெற்றது. அதாவது வாசுகி நஞ்சை கக்கினார். மீண்டும் அது மேல் கடல்லையும் நஞ்சு இருக்கு. அது ரெண்டும் சேரும்பொழுது, ஒன்றா சேரும்போது ஆலாலம் என பெயர் பெற்றது, பேர் கிடைத்ததாம். இப்போ இந்த ஆலாலம் மிக்க பயங்கரமாக வெப்பமுடன் உலகத்துக்கே முடிவு செய்வது போல் விண்ணவரை விரட்டியது. வலமாகவும் இடமாகவும் மறித்து துரத்தியது. திசைதோறும் தேவர்கள் நடுங்கி ஒடுங்கி ஓடினார்களாம். தேவர்கள் எல்லாரும் நடுக்கம் வந்துதான் பயந்து ஒடுங்கி ஓடினார்களாம். ஏன்னா அந்த ஆலாலம் விஷம் பயங்கரமான விஷமாங்க. அது பயங்கர வெப்பத்துடன் சூடா மற்றும் வெப்பத்துடன் உலகத்தையே அழிக்கக்கூடிய அப்பேற்பட்ட பயங்கரமான விஷமாக தோன்றியதாம். அதாவது உலகத்தையே விண்ணரையே அழிக்கக்கூடிய ஒரு கொடிய விஷமாக தோன்றியதாம். அப்பொழுது என்ன ஆயிற்றாம், வெண்ணிறமாக இருந்த விஷ்ணுமூர்த்தி விஷ வேகத்தால் நீல நிறம் ஆனார். மற்றும் வானவர்கள் அஞ்சு திருக்கயிலாஞ்சென்று சிவனிடம் அடைக்கலம் புகுந்தார்கள். சிவபெருமான் கிட்ட எல்லாரும் கைலாயத்திற்கு சென்று சிவபெருமான் கிட்ட அடைக்கலம் கேட்டார்கள். அதாவது எங்களை காப்பாற்றுங்கள் அப்படின்னு வானவர்கள் எல்லாரும் தேவர்கள் எல்லாரும் போய் கைலாயத்துக்கு சென்று சிவபெருமான் கிட்ட கேட்டார்களாம். அப்போ என்ன ஆயிற்று, தஞ்சம் புகுந்த வானவர்கள் தேவ தேவ மகாதேவ அருட்கடலே கருணை குன்றே தேவரீர் ஆண்டவர் நாங்கள் அடிமைகள், தேவரீர் ஆண்டவர் நாங்கள் உடைமைகள், நாங்கள் பாற்கடலை கடைந்தோம், அந்த விவசாயத்தில் முதலில் விளைந்தது தேவரீருக்கு உரியது என்று கூறி முறையிட்டார்கள். ஓலமிட்ட வண்ணம் இடமாகவும் வலமாகவும் இட வலமாகவும் அவர் சந்நிதி முன்னுற்று நந்தி தேவரது அண்டத்தில் ஒளிந்தனர். அண்ட சராச்சங்களும் சகல தேவர்களும் சிவபெருமானை ஏக சித்தனையாக தங்களை காத்தருள கோரித்து தித்த நேரமே பிரதோஷ கால நேரமாகும்.
அதாவது என்ன கூறுகிறார்கள்னா, பிரதோஷ காலம்னா எல்லாரும் சேர்ந்து சிவபெருமானிடம் மண்டியிட்டு வேண்டிக் கொள்ளும் காலம்தான் பிரதோஷ காலம். அனைத்து தேவர்களும் வேண்டிக் கொள்கிறார்கள். கருணையே வடிவான கண்ணுதற் கடவுள் நமது அருகில் நிற்கும் சுந்தரரை பார்த்து, சுந்தரா, அவ்விடத்தை இவ்விடத்துக்கு கொணர்வாய் என்று பணிந்தருளினார். சுந்தரர் மாலயனாதி வானவர்களால் அணுக முடியாத அதிபயங்கரமான கொடிய விஷத்தை நாவால் பழம் போல திரட்டி உருட்டி கொணர்ந்து சிவபெருமானிடம் தந்தார். சிவபெருமான் என்ன சொன்னார்னா, சுந்தரர் அந்த கொடிய விஷத்தை இங்கு கொண்டு வா என்று ஆணையிட்டாராம். அது போன்று நாவல் பழம் போல அந்த விஷத்தை உருட்டி கொண்டு சிவபெருமானிடம் கொண்டு வந்து சேர்த்தார்களாம். இப்பொழுது கருணாமூர்த்தியான சிவபெருமான் நந்தி தேவரின் கொம்பின் நடுவில் தோன்றி அக்கொடிய விஷத்தை அடியவர்களாகிய அமரர்கள் உய்ய அமுதம் போல் உண்டு அருளினார். அந்த விஷம் உள்ளே சென்றால் உள் முகத்தில் உள்ள ஆறு உயிர்கள் அழிந்துவிடும். ஆதலால் உண்ணாமலும் உமிழாமலும் கண்டத்தில் தரித்தருளினார். அதனால் செம்மேனி எம்மானுடைய கண்டம் கரியதாயிற்று. அதனால் மணிகண்டர், நீலகண்டர் என்று பெயர் பெற்றார். இது கார்த்திகை மாத சனி பிரதோஷ காலமாகும். இக்கதை கடம்பவன புராண மென்னும் மதுரை ஸ்தல புராணத்தில் உள்ளதாகும். சிவபெருமானுடைய கருணைக்கு உதாரணம் இது ஒன்று போதாதா என்று நாலம்பா என்று ஒரு பாடலை ஆதிசங்கரர் சிவானந்தலகரியில் பாடியருளினார். இவ்வாறு எம்பெருமான் நஞ்சுண்டருளிய கருணை திறத்தை நால்வர்களும் மற்றைய ஆன்றோர்களும் புகழ்ந்து கூறியிருக்கிறார்கள். இறைவன் ஆலால விஷத்தை உண்ணவில்லை யானால் பிரம்மா, விஷ்ணு, இந்திராதி தேவர்கள் அன்றே மாண்டியிருப்பார்கள். எல்லோருடைய கண்டத்தையும் எந்தை பிரான் கண்டந்தீர்த்தது. மாலெங்கே வேந்தனுயர் வாழ்வெங்கே இந்திரன் செங்கோலெங்கே வானோர் இடி குடியெங்கே கோலோன் செய் அண்டங்கள் எங்கே எந்தை பிரான் கண்டமங்கே நீர முறாக்கால் என்கிறார் வடலூர் வள்ளலார். பரவி வானவர் தானவர் பலரும் கலங்கிட வந்தவிடம். வெருள உண்டு கந்த அருள் என் கொல் விண்ணவனே கரவின் மாமணி பொன் கொழுந்தமீ சந்து காரகில் கந்து பம்பை நீர் அருவி வந்தலைக்கும் ஆமாத்தூர் அம்மானே. திருஞான சம்பந்தர். இந்த விஷத்தை வெம்மையால் திருமால் நீல நிறம் பெற்றார். அதற்கு முன் அவர் வெண்ணிறமுடன் இருந்தார் என்பதை பின்வரும் பாடலால் அறிய. அதாவது நிறைய பாடல்கள் எழுதியிருக்காருங்க. அதாவது திருஞான சம்பந்தர் எழுதிய பாடல் தான் நம்ம இப்போ படித்தோம். நிறைய பாடல் ஆசிரியர்கள் சிவபெருமானை வர்ணித்து எழுதியுள்ளார். அதாவது சிவபெருமானை இந்த ஆலகால விஷத்தை உண்டு நந்திக்கு நடுவில் வீற்றிருந்தாராம். அதாவது அந்த பிரதோஷ காலத்தில், சனி பிரதோஷ காலத்தில் அவர் ஆலகால விஷத்தை உண்டு உலக மக்களை காப்பாற்றினார்களாம். இல்லைன்னா சிவபெருமான் காப்பாற்றவில்லைன்னா உலகமே அழிந்திருக்கும். மற்றும் தேவர்கள் மற்றும் முனிவர்கள் ரிஷிகர்கள் எல்லாருமே உலகமே அழிந்திருக்கும். ஆனால் சிவபெருமான் நம்மை காப்பதற்காக அந்த ஆலகால விஷத்தை உண்டு நம்மை காப்பாற்றினார் என்று இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. நடுவில் நிறைய பாடல் ஆசிரியருடைய பாடல்கள் தான் நிறைய நான் படித்தேங்க. அற்புதமான சிவபெருமானுடைய வரலாறு, அதாவது பிரதோஷ வரலாறை நம்ம இப்போ பார்த்தோம். பிரதோஷம் எப்படி தோன்றியது, பிரதோஷம் அப்படின்னு எப்படி பெயர் வந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை உண்டார், உண்டு நம் மக்கள் உலக மக்களை காத்தருளார் என்று இந்த சம்பவம் அழகாக கூறுகிறது. அதாவது கருணாமூர்த்தியான சிவபெருமான் நந்தி தேவரின் கொம்புக்கு நடுவுல தோன்றி அந்த கொடிய விஷயத்தை அடியவர்களாகிய அமரர்கள் உய்ய அமுதம் போல் உண்டு அருளினாராம். அந்த விஷம் உள்ளே சென்றால் என்ன ஆகும்னா உள்முகத்தில் உள்ள 6 உயிர்கள் அழிந்து விடுமோ, எல்லாமே அழிந்திடும். அதனால அவர் தானே உண்டு நம் உலக மக்களை காத்தருளார். எப்பேற்பட்ட அற்புதமான கருணாமூர்த்தியான சிவபெருமான் பாருங்க. நீலகண்டர் மணிகண்டர் என்று நிறைய பேர் அவருக்கு உண்டு.
மேலும் இது கார்த்திகை மாதத்தில் ஒரு சனி பிரதோஷ காலமாகுமா. இக்கதை கடம்பவன புராணம் என்னும் கடம்பவன புராணத்தில் மதுரை ஸ்தல புராணத்தில் இது இருக்குது. அதனால் சனி பிரதோஷத்தன்று தான் இந்த நிகழ்வு நிகழ்ந்தது. இது ஒரு பகுதியாக நம்ம எடுத்துக்கலாம். அதாவது இது பார்ட் 1 அப்படின்னு இதை பிரிச்சுக்கலாம். பார்ட் 2 வருங்க. மீண்டும் பாற்கடல் கடைந்தது எப்போது அப்படின்னு பார்ட் 2ல் நம்ம பார்க்கலாம். இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப லாங்காக போகும் இந்த வீடியோ. அதனால் ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லாரும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். அதாவது நிறைய ஷேர் செய்யுங்க. அதாவது பிரதோஷ வரலாறே தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. இதை பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் மற்றும் அவர்களும் பலனை அடையட்டும். மேலும் அவர்கள் பலனடையும் போது நமக்கு தானாகவே பலன் வந்து சேரும் இல்லையா? அதனால் நிறைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மற்றும் all in one zone நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாங்க. இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் இருக்குது, குக்கிங் வீடியோஸ் இருக்குது, கார்டனிங் வீடியோஸ் இருக்குது, எஜுகேஷனல் வீடியோஸ் இருக்குது, மோட்டிவேஷ்னல் வீடியோஸ், இன்ஸ்பிரேஷனல் வீடியோஸ் எல்லாம் இருக்குங்க. நிறைய டிவோஷனல் பாடல்கள்லாம் இருக்குங்க நிறைய. அப்புறம் அதே மாதிரி ஒரு வரி மந்திரம், அது எந்த மந்திரத்தை சொன்னால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், அந்த வீடியோக்கள்லாம் அப்லோடு பண்ணியிருக்கோங்க. நிறைய பாடல்கள் அப்லோடு பண்ணியிருக்கோம். பிரதோஷ பாடல்கள், திருவாசக பாடல்கள், திருப்புகழ் பாடல்கள் எல்லாம் அப்லோடு பண்ணியிருக்கோங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள். ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களுக்கு இது தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கங்க. நிறைய நல்ல டிவோஷனல் வீடியோஸு, நிறைய நல்ல நல்ல கருத்துக்கள்லாம் நம்ம வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து கொண்டே இருக்கிறதுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.